விளக்கு மாதிரி நடிக்க போறேன். நான் உங்களை பார்க்கிறேன். ஓ மைக், ரொம்ப நகைச்சுவையானவனே. என்ன நடக்கிறது?
என் கையில ஒரு யோசனை இருக்கிறது. நான் கம்பளிக்குள் மறைந்திடுறேன்.
நன்றாக.
ஜீஸ்!
வாங்க. என்ன என்ன பிரச்சனை? மன்னிக்க நிக்கோல்.
நீ என்ன பண்ற?
ஓ, அழகான குதூகலங்கள்.
நான் சாகிட்டேன்னு நினைக்கிறேன்.
இப்போது நான் கண்டிப்பாக வீட்டு தாத்தா மைக் போல தெரிவேன்.
என் நினைப்பில் அவன் சென்று விட்டான்.
ஹா, நான் ஒரு பாட்டியாக நடிக்கிறேன்.
அதாவது அது ஒரு சிறந்த திட்டம்.
ஓ,
அத பார், அதுவே வேடிக்கை.
அதேதான் நான் உனக்கு சொல்ல வேண்டும் மகனே. அதுவும்.
மைக், மைக், ஹலோ, ஆப்ஸ், இங்கிருந்து வெளியேறு.
கோகோ ப்ளீஸ் மீ.
ஏற்கனவே நான் பாட்டியாக மாறப்போகிறேன். சில விவரங்கள்.
ஓஹோ,
மைக், இப்போது பாட்டி யார்?
அற்புதம்.
ஆமாம், எனக்கு தெரியும். நான் அற்புதமாக இருக்கிறேன். இது உண்மையிலேயே ஒரு அருமையான யோசனை. நான் மெல்லென்று சோஃபா பின்னால் மறைந்து விடுவேன். ஓ, இது மிகவும் கடினமாக இருந்தது. வேறு ஏதேனும் இடம்?
இனிய இரவு.
பெரிய செடிகள். நான் என்னை பெரிய செடியாக மாற்றினால் பாட்டி என்னை பார்த்து விடுவாரோ என எண்ணுகிறேன். இதோ சில இலைகள். கிறிஸ்துமஸ். யாரும் என்னை இப்போது பார்க்க முடியாது. நிக்கோல், நான் அவளை கிள்ளி சிரிக்க வைப்பேன். ஹே, விட்டு வா மேக். என்னை பற்றிய விஷயத்தை வெளிப்படுத்தாதீங்க. சரி, நான் மறைப்பானின் பின்னால் மறைவேன். நீங்க எங்கு தப்பிச் சென்றீங்க? பார்க்கலாம். சோஃபாவின் கீழே யாரும் இல்ல. என்ன அது?
அது ஒரு பழைய பொய்.
என்னவோ இது விசித்திரமாக இருக்கிறது.
அது உங்களுக்கு வேணும்தானா?
ஓ, இலைகள் விழுந்து கொண்டிருக்கின்றன.
தயவு செய்து எனக்கு உதவவும்.
இந்த செடியை நீரேற்ற வேண்டும்.
நீ என்ன செய்கிறாய்?
ஆட்சா, அழகே, உன்னை கண்டுபிடித்தேன்.
கொடூரம்.
பாட்டியை எப்படி பயமுறுத்துறது தெரியும் அல்லவா? மற்றவர்கள் எங்கே? இந்த திரை சந்தேகமாக நகர்கிறது மற்றும் ஸ்னிக்கர்ஸ் வெளிப்படுகின்றன.
எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
பிடித்தேன் நண்பா.
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
நான் ஒன்னு பார்க்கிறேன். வாருங்கள், சோஃபாவில் உட்காருங்கள். பிரச்சனைக்காரர்களே. ஓ என் கடவுளே. ஓ, நான் அழகாகவும் இளமையாகவும் மாறி இருக்கிறேன்.
எனக்கு தோன்றுகிறது.
ஓ அற்புதம். யார் நடனத்தை பிடிக்கிறது? எனக்கு நடனம் பிடிக்கும்.
ஓ, நான் சிக்கிக் கொள்வேன்னு நினைத்தேன். பாட்டி செயின் விளக்கில் இருக்கிறார். அப்படியானால் நாம் காப்பாற்றப்பட்டோம். நாம் ஓடி வேறு அறையில் மறைவோம்.
ஓ கடவுளே, என் தலை பேரெடுத்து ஒரே நிமிடம். நான் உன்னை கண்டுபிடிப்பேன். ஏதாவது வந்து கொண்டிருக்கிறது.
நான் எங்கு ஒளிந்தேன்?
அப்பா, என் தலை.
எனக்கு தெரியாது. அங்கே நிறைய ஆடைகளுடன் ஒரு அலமாரி உள்ளது.
ஓ இல்ல, அது ஒரு மோசமான யோசனை.
ஒரு ஆடை தூக்கியை போல நடிக்கவும்.
ஏன் நாய்?
பேபி பிச் வீடு.
ஆமா, நீங்களும் என்னை காணலாம். ஒரு நிமிஷம். ஒரு பெரிய நாற்காலி.
குண்டியை உடைத்து
ஒரு நிமிடம் காத்திருங்கள். அவர்கள் என்னை கண்டுபிடிக்க மாட்டார்கள் இங்கே.
இங்கே ஒரு வெள்ளங்குழாய். பாட்டி என்னை கவனிப்பார். முடிசையில உள்ள இருக்கலாமா? இல்லை, நான் அறிந்திருக்கிறேன். ஜாம்போக்கு உள்ளே செல்வோம். அது ஒரு பெருசா யோசனை. வணக்கம். நீங்களால் என்னை இப்போது பார்க்க முடியாது.
பாட்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க. நான் அறிவேன். படுக்கையின் கீழே. சரி சரி சரி. யார் அலமாரிக்குள்ளே மறைந்துள்ளார்கள்?
ஓ, அவர்கள் பாட்டியை பயிற்சி செய்ய முடிவு செய்தனர். உங்களுக்கு தப்பிவிட முடியாது.
அதை உறிஞ்சு.
என்ன நடக்கிறது?
அடுத்ததுக்கு போகலாம். சரி சரி, அவள் மிகவும்
வணக்கம்.
அது என்ன?
மூடப்பட்டது.
நீ ஒன்ன பாத்தியா?
எனக்கு அது கேட்கவில்லை.
நான்
ஏ பாட்டி, உங்களுக்கு எதுக்கெல்லாம் பயமா இருக்குது? இங்கன்னா?
ஓ, நான் அதை பார்த்தேன். அஃப்தோர் ஒலி.
நீ என்றும் மறைவா இருக்க முடியாது.
என்னை எப்படியும் கண்டுபிடித்து உன்னை கருப்பேன்.
ஓ, அத பாருங்க, எவ்வளவு சுவையானவை. ஓ, நாம அவற்றை சாப்பிட முடியாது. அச்சச்சோ, எனக்கு தெரியும். மேசையிலே ஒரு தொலை போடுறேன். என் தலை அங்கே ஒளி வச்சிக்கிறேன். ஒரு நிமிஷம். பீக்கப்பூ, பெண்களே, மீண்டும் போட்டுக்கோங்க.
எனக்கு தெரியாது.
விரைவாக, அவள் ஏற்கனவே வருகிறாள். அது அபாரமாக உள்ளது.
அமைதி.
போ, மறைவு பெற. சரி, நான் எங்கு மறைந்து கொள்கின்றேன்? என்ன? டெய்சிக்கு வணக்கம். அம்மோ.
எனக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லை. எனக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லை. எனக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லை.
நான் வணக்கம். பாருங்கள் பாருங்கள்.
நாம் வேற இடத்துல இருக்கிறோம். சரி, நான் அடுப்புக்குள்ள மறைவதா? நான் அங்கே உட்பேர்த்த முடியாது. ஓ, ஒரு நிமிடம். இந்த இடம் காலியாக உள்ளது. சரியாக இருக்கும். நன்றாக நன்றாக நன்றாக.
நேரம் நெருக்கடி போல.
நீங்கள் இதை ஏன் ஒளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
சரி சரி சரி.
இப்போதெல்லாம் உள்ளன.
ஆ,
உதாரணமாக, அவன் தயாராக இருக்கிறான்.
நான் உன்னை பிடித்து விட்டேன்.
வேடிக்கையாக இருக்கிறது.
பிச்சினி.
வெளியே போ.
ஓ சரி.
அதற்கு பின் எனக்கு ஒரு சுவை வேண்டும். அது என்ன?
என்ன என்ன? அதை தராதீர்கள்.
நான்
அது கற்பனை தானா?
என்னிடம் இருந்து விலகி இரு.
ஓ, வணக்கம். வெளியே போங்கள் இளம்பெண். நீங்கள் பனிக்கட்டியாக மாறுவதற்கு முன்பு.
எனக்கு தெரியவில்லை.
இது என்ன?
அது இல்லை.
ஏற்றுக்காரியின் பழநொடிகளால் இது எனக்கு தலைமாறப்பட்டிருக்கிறது. விலகிக்கொள். சிறிய இடம். அது நான் இல்ல. பாட்டியுடன் அப்படி விளையாட எப்படி முடியும்? அது நல்லதில்ல.
இந்த கும்பல்காரர்கள் மீண்டும் அதே வேலையில.
இல்லை, மீண்டும் இல்லை. உனக்கு காட்டுவேன்.
நான் அவங்ககிட்ட போராடி இருக்கேன்.
இந்த குப்பை துர்நாற்றமாக இருக்கிறது. பாவம். ஒரு நிமிடம்.
கேரேஜில்
பல்பிருந்து துண்டிக்க வேண்டும். ஓ, இல்ல.
உங்களுக்கு ஏதாவது காயம்?
எனக்கு பல
எங்களை கேட்கிறீங்களா? ஹலோ, நன்றி கடவுளே. வேகமாக முயலுங்கள்.
ஹோ, நான் குப்பை தொட்டியை போன்றே நிறமாக இருக்கிறேன். அதனால பாட்டி என்னை கவனிப்பதில்லை.
நான் ஆத்திரமாயிருக்கிறேன்.
ஜேன், நீ என்ன?
என் கடவுளே!
சரி.
யார்தான் விளக்கை அணைத்தது? விளக்கு இங்கே இருக்கிறது. மன்னிக்கவும். ஹே, அதை முதலில் நான் பார்த்தேன். இல்லை, அது அங்கே மறைய போகிறது.
இல்லையா?
அது விறுவிறுப்பான பின்.
நீ தோற்றுவிட்டாய். என்ன செய்கிறாய்? இது வலிக்கப் போகிறது. ஓ, சிந்தனை நன்றாக இருக்கிறது. நான் குழாய் உள்ளே மறைந்து கொள்கிறேன். இப்பயா நான் மரியாதையாக சுவர் எதிரே நிற்கப் போகிறேன்.
உதவி வேண்டுமா?
யாரும் என்னை கண்டுபிடிக்க மாட்டார்கள். பரவாயில்லை.
என்ன? எங்கே இருக்கிறீர்கள்?
ஐயோ, வணக்கம். சரி.
ஏ, அமைதியாக இரு. பாட்டி இங்குள்ளாள்.
சரி சரி, நான் சத்தமில்லாமல் இருக்கிறேன்.
ஏ, பையில பார்த்து பாரு, என்ன சிறுக்கா இருக்கு.
அணிகலன்கள்.
இது ஒரு பயங்கர கனவு மாதிரி. ஆனா நேரம் இல்ல. ஆமாவின் நடையின் ஒலி கேக்குது. அவங்களுக்கு என்ன ஒலி கேட்க கூடாது என்பதுதான் முக்கியம்.
இதற்கே ஒரு ரோஜா வேண்டும்.
சிறப்பு.
வெளியே போ.
என்ன?
எனக்கு என்னிடம் தெரியாமல் ஏதோ ஒன்று வழுக்கிவிட்டது.
ஒரு வாழைப்பழத்தோல். யார் எல்லா குப்பைகளையும் சிதறவிட்ட விதம் என்ன? இறைவா! ஹலோ ஹலோ, ஓ ஐயா, உங்களுக்கு உதவுவது வேண்டும். ஹே நண்பர்களே, ஓ ஒரு நிமிடம்.
எனக்கு தெரியவில்லை.
நீங்கள் அற்புதமாக இருக்கிறீர்கள்.
பாயை விட்டு விட்டேன். ஆமாம், சரி. இந்த பழைய குப்பையை எடுத்துக் கொள்ளுங்கள், தயவு செய்து.
ஆமா.
நிறுத்து இளைஞரே, இங்கே வாருங்கள். ஜேன், இனி பாட்டியிடமிருந்து ஓடி போகாதீர்கள்.
நீ என்ன பண்ற?
ஜேன், நீ தோபா என்ன பாட்டியை மிரட்ட முடியாது.
போய்விடு.
பாட்டி, ஹம்பீர் மயங்கி விட்டார்.
நாம் ஏன் காத்திருக்கிறோம்? வணக்கம் பாட்டி. சண்டா!
அவர்கள் மயக்கத்தில் இருக்கிறார்கள். புட்டை அடிச்சு.
ஹலோ, வெளியே போ.
மிகவும் நன்றாக உள்ளது.
நீ என்ன செய்கிறாய் என்று நிதானமாகச் சொல்லு.
பாட்டி, எங்களை மன்னிச்சு விடுங்க. எங்க தான் தப்பு. நாங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறோம்.
சரி, அது திரும்ப.
என்ன?
நாம் போகிறோம்.
அதனால் எனக்கு பிடித்த ஸ்கிட்டீல்ஸ் கண்டீஸோட கேக் வேண்டும். எளிதாக. இங்கு முக்கியமானது இனிப்புகளை மிச்சம் வைக்காதது. சொன்ன மாதிரி வேண்டும் சார் மேடம் கேக்கை. இது ரொம்ப வண்ணமயமா இருக்கப்போது. மடி சாக்லேட் விழுறதிலிருந்து தடுக்க இன்னொரு விஷயம் செய்ய உள்ளேன். இதுக்காக நான் மாவை தயாரிக்க வேண்டும். நீங்களே மைதா மாவு, பால் மற்றும் இந்த துருவலை நன்றாக கலந்து விடுங்கள். கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. மீதம் உள்ளது அதை நன்றாக பிசைந்து நீண்ட துண்டுகளாக வெட்டுவதுதான். இப்படிதான். அது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது பாருங்கள். நான் காந்தி பட்டைகள் கொண்டு கரைகளை மறைப்பேன். அதன் பிறகு கேக் ஓவனில் போனது. சமையல் செய்யும் போது யார் சரிவடைகிறார்கள்? இது பொறுப்பற்றது. நல்லா, என் கேக் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? எல்லோரும் பார்த்து இந்த தோற்றத்தில் அதற்கு காந்தம் போல நினைக்கும். ஆனால் இதுவே மட்டும் போதாது. முழு கேக்கும் பரவசமாக வண்ணமயமாக வேண்டும். இதற்காக எனக்கு ஒரு ஹேர் டிரையர் தேவை. அதன் மூலம் ஸ்கிட்டில்ஸ் இனிப்பு பெயிண்டை உருக்க முடியும். சாப்பாடுகளை உருவாக்க வேண்டும். அழகானது. ஆம், இங்கே இன்னும் சில கேக் ரெடி ஆகிவிட்டது என்று நினைக்கின்றேன். தற்போது அதை எடுக்க நேரமாகிறது. நிச்சயமாக பெட்டி இந்த அதிசயத்தை விரும்புவாள் என்று நானும் நம்புகிறேன். நான் இதை செய்யக்கூடாது.
And cheers for dams is there be pretty. There is
போயா, நிறுத்து. எனக்கு பிடிக்கவும் வேண்டியது உண்டு. ஆமாம், நான் ஏற்கனவே என்னை நாம எதிர்பார்க்கின்றோம். நாம் உடனடியாக கேக்கினை இனிப்புகளுடன் அலங்கரிக்க வேண்டியது உள்ளது. இதற்காக நான் ஸ்கிட்டில்ஸையும் பயன்படுத்துகிறேன். ஆனால் ஒரு துப்பாக்கியோடு இதை செய்யலாம். ஓ இல்லை,
எதை எப்படி கையாளுவது?
அடடா, ஆய், என கேட்கும் போது தயார் செய்யப்பட்டது போன்று தோன்றுகிறது. நண்பராகவே வெற்றியாளராக யாரை கடந்து செல்ல விரும்புகிறீர்கள்? பொன் அபெட்டிட். எல்லா கேக்குகளும் அழகாக இருக்கின்றன, எம்மாவின் கேக்கை தவிர.
இது ஈர்க்கக்கூடும் என்ற அர்த்தம் கொண்டிருக்கலாம்.
ருசியானதா இருக்கும். ஆம், இல்லை, ஒரு சாதாரண கேக். நடுவில் என்ன காத்திருக்கும் என்பதை பார்ப்போம். Others trees are so. அச்சொன்று முற்றிலும் மாறுபட்டது. முழும் சுவையா உள்ளது பாட்டி.
ஒன்று மீதம் இருக்கிறது, அது சமையலாளர்.
It's very இதற்கு அந்த கிரகமாக கூலாகவே ஸ்வாத். நான் விரைவில் எல்லா மலேரும் உணவு கடை கூட தூக்கிக் கொள்ள விரும்புகிறேன். உண்மை அல்லாதவாறாக சுவையானது. சேத், நீங்கள் தான் வென்றுள்ளீர்கள்.
ஆமாம், நான் ஜெயிக்கப் போகிறேன் எனவே தெரிந்தது.
இந்த முறை எனக்கு தர்பூசணி கேக் வேண்டும். இது எனது சமையல் திறமைகளை சவால் செய்யும் மிக சுவாரஸ்யமான ஒன்று. ஒரு முழு தர்பூசணிக்காயிலிருந்து தர்பூசணி கேக் செய்வதற்கான வழியை கண்டுபிடிக்க நான் நம்புகிறேன். முதலில் அதிகமான தோலை அகற்ற வேண்டும் என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். கேக்கிற்கு நான் பழத்துள்ளதாக பயன்படுத்துவேன்.
இதே போல இது மிகவும் எளிது. இது ஒரு பிரச்சனை இல்ல.
இப்போது நீங்களுக்கு தர்பூசணியை சோவைடு கேக் மாதிரி வெட்ட வேண்டும். நான் நிறைய அஞ்சவே மாட்டேன். தர்பூசணி வைத்தால் எல்லாம் ரொம்ப எளிதுதான். அதை இரண்டு பாதிகளாக வெட்டினால் போதும். உள்ளே சிறிய ஜெலட்டினை கலக்கினால் போதும். ஆனால் முதலில் பழத்தை எடுக்க வேண்டும். அப்பத்திருந்து ஜெலட்டின் சேர்க்கவும். முக்கியமான விஷயம், அனைத்து வேலையையும் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். பாட்டி, அது மிகவும் குள்ளமாக இருந்தது. சரி, நான் ஒரு வைர குறுகிய கோடலால் ஒரு தர்பூசணியை படிக்கட்டு போட்டு உடைப்பேன்.
கவனமாக இருங்கள்.
உஃப், நின்று விடுங்கள். எல்லாம் சுற்றி எரிய போகிறது. மன்னிக்கவும், நான் மிகவும் விளையாடியுள்ளேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம், தர்பூசணி கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இந்த பகுதி எப்படி சுவையானதாக இருக்கிறது பாருங்கள். ஆனால் பெட்டிக்கு பொது தர்பூசணியை வழங்குவது சரியல்ல. நான் தர்பூசணியை பல நல்ல உணவுப் பொருட்களை கொண்டு அலங்கரித்தால் மிகவும் குளிர்ந்ததாக இருக்கும். அப்பொழுது அது ஒரு கேக் போலவே இருக்கும். இதை பாருங்கள், மார்ஷ்மெல்லோக்கள் வெகு செம்மையாக இருக்கின்றன. கமி பேர்ஸ்.
ஆஹா, நீ அதை கேக்குன்னு சொல்றாய். அது பரிதாபகரமானது. உண்மையான கேக் பல அடுக்குகள் கொண்டதாக இருக்க வேண்டும். எனவே இந்த அம்சத்திற்கும் கவனம் செலுத்துவது முக்கியம். மற்றும் தண்ணீரை ஒட்டவும்.
சார்பு கிரீமுடன் தர்பூசணி துண்டுகள்.
கிரீமை கணக்கற்ற அளவுக்கு சமநிலையில் கொண்டு வர வேண்டும். மேலும் சில நிறங்களை கூட்டுவது அருமையாக இருக்கும். என் கேக் கீழே பச்சையாகவும் மேலே சிவப்பாகவும் இருக்கும். வெள்ளரிக்காய் கேக்கிற்கு மிகச் சிறந்த நிற இணைப்பு. தவறாக தெரியவில்லை. ஆனால் எனக்கு என் தர்பூசணி ஜெல்லி தயார். அதனால் உங்களில் யாரும் தர்பூசணி கேக் எப்படி சமைப்பது என்று ஊகிக்க முடியாது. ரொம்ப சுவையா இருக்கும் என் கேக்குங்கிறதால் கண்டிப்பா இல்லை. உண்மையான தர்பூசணி மாதிரி தோன்றடோரோக். நான் அதனை மட்டும் ஓவியமாக்கலை, கண்களையும் செய்தேன். அதனால் எப்படி அழகா இருக்குதுங்கிறத பாருங்கள். பெட்டி, நீ எது கேட்க விரும்புகிறாய் என்பதை தேர்வு செய்ய வேண்டிய நேரம் இது. ஹூரே! எம்மா, நீ என்ன செய்தாய்? தர்பூசணிக்காயில் கச்சா வெல்லத்தை உரித்து வைக்கிறாயா? இதற்கு நிச்சயமாக ஒரு முயற்சி தேவை இல்லையா? மற்றவர்கள் மிகவும் முயன்றனர். அட, இதன் சுவை அவ்வளவாக இல்லை. நான் இதுக்கு மேல் சாப்பிட்டுள்ளேன். முகம் ஷெஃப் சாக் என்ன சமைச்சிருக்கிறாங்க என்று பார்க்கலாம். ஹூம், கேக் நல்லாவே இருக்குது. ரொம்ப நல்லது. ஆனால் இது ருசியாக உள்ளதா? இந்த கேக் எனக்கு தயாரித்ததை சுவைக்க மட்டும்தான் இருப்பது. அமைப்பை பார்த்தால் இது ஜெல்லி என்று நினைக்கிறேன். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது. பாவா பாட்டி, நீங்க இன்றைக்கு எல்லாரையும் மிஞ்சிட்டீங்க.
சிறப்பா சரியாயிடுச்சு.
ஹாரி, நன்றி.
இதே நம்பினேன்.
இந்த முறை பொம்மையுடன் ஒரு கேக்கு தயார் செய்து கொடு.
அது கடினமாயிருக்கும். உண்மையில் எல்லாமே மிகவும் எளிமையானது.
நீங்கள் பார்த்துச்சா? அது நான் தான்.
எனக்கு உன்னை எப்படி உருவாக்குவது என்று ஒரு வணிகம் உள்ளது. பெட்டி கேக்கின் மேல் இருக்கிறது. இந்த பழங்களுடன் அது மிகவும் எளிதாக இருக்கும். நான் கிவி பயன்படுத்துவேன். அப்படியே எனது அன்பான பேத்தியை அலங்கரிக்க இன்னும் கூடுதல் பழங்கள்.
யாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
மீதமுள்ள ஒன்று முடியை அலங்கரிப்பதுதான். இதை பரிமாறலாம். பிடிக்கும். வேலையாகிவிட்டது. கேக் லெவல் பண்ணி ஆரம்பிக்க நேரமாகிவிட்டது.
மிகவும் பழிவாங்கக்கூடியது. கண்களில்லாத முகம் எப்படிப்பட்டது? நீங்கள் உங்கள் கண்களை விழித்து கேக்கை பறிக்க வேண்டும். இதோ என் ஜெல்லி கண்கள் மற்றும் இதை அவளின் முகத்தில் வாய் வைத்து பயன்படுத்தப் போகிறேன். என்னால் இது மிகவும் அழகாக தோன்றுகிறது. கிச்சிடும். முடித்துவிட்டேன்.
Oh, Miring ஒரு பியோற்று தொண்டி போல.
நான் வேலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னர் நான் ஏஏ காரத்தை மாற்ற வேண்டும்.
அந்த
கேக்கை வட்டமாக மாற்றி அதில் நான் விரைவில் சிக்கலை தீர்த்தேன். இப்போது நான் கேக்கில் வைக்க ஒரு பொம்மை தேவையானது. பெரிய குஞ்சு உடையை போல காணப்படும். அதை முடிக்க வேண்டும். நிச்சயமாக கிரீம் அல்லது விப்ட் கிரீம் இந்த வேலைக்கு சிறந்ததுதான். ஆனால் இது பிளாஸ்டிக், இது உண்ணக்கூடியதல்ல. ஓ, என்னோட பேசுவதை நிறுத்து. உன் கேக் செய். ஓ, ஒரு சிறப்பு சோழியினுள் இனிப்பு சிராப்பை ஊற்றுவது மட்டுமே மீதமாக இருக்கிறது. இது மிக அழகாக இருக்க செய்யும். ஓ ஆம், இது எனது சமையலின் மிக பிடித்த தருணம் என்று சொல்லலாம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். சிறிது ஸ்பிரிங்கிள்ஸ் மட்டும்.
ஆமாம், வோய்லா. ஆனால் போகலாம்.
ஆஹா, பாடி நல்லா சாப்பிடு. ஆச்சரியம். ஒவ்வொரு கேக்கும் எனக்கு மகிழ்ச்சியை தருவது. ஆனால் நான் பாட்டி செய்த கேக்கை தான் முதலில் சாப்பிடுகிறேன். அவரின் கேக் நிஜமாகவே நில்லாத அளவுக்கு ருசிகரமாக இருக்கிறது. உண்மையில் அப்படி இருக்கிறதா பார்ப்போம். ஆம், இது மிகவும் நன்றாக உள்ளது. ஆனால் ஏதோ ஒன்று இல்லை. எம்மா, நீ என்ன சுற்றத்தை? ஏன் இந்த கேக் அப்படி ஒரு பயமான முகத்தை கொடுத்துள்ளதா? இல்லை, இது நிச்சயமாக என்னை போல இல்லாததே. இந்த கேக் குறைந்தது சுவையாக இருந்தால் மகிழ்ச்சி. வழக்கமாக இது ருசியாக இருக்குமே. சரி, சக் என்ன சமைத்தான் என்பதை கண்டுபிடிக்க மட்டுமே உள்ளது. ஆஹா, இது மிகவும் குளிர்ந்ததாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பொம்மையாய் தெரிகிறேன். ஆம், இது சுவையாக இருக்கிறதா என பார்க்கலாம். இது நம்ப முடியாதது. சக, உங்கள் வெற்றிக்கு வாழ்த்துகள். மிகவும் அருமை.
ஆமாம், அது எளிதாக இருந்தது.